அனைவருக்கும் வணக்கம். SGT எக்ஸாம் பற்றின சில முக்கியமான அப்டேட்ஸ் வந்திருக்கு. அந்த அப்டேட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருமே SGT எக்ஸாமுடைய சிவி முடிச்சுட்டு காத்துட்ருக்கீங்க. உங்களுக்கான ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் பட்டியல் எப்போ வரும், அதே மாதிரி SGT எக்ஸாமுடைய வேக்கன்சி உயர்த்துவார்களா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோஸில் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அகைன் வந்து சொல்கிறேன். எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா SGT எக்ஸாமுடைய வேக்கன்சி உயர்த்துவதற்குண்டான உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து வாங்க முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு சொல்லி எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி அரசியல்வாதிகள் அந்த மாதிரி நபர்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் இது சம்மந்தப்பட்ட கோரிக்கைகளை நீங்கள் டைரெக்டாக கொடுங்க. இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஆசிரியர் சங்கத்தினுடைய உதவியுடன் பார்த்தீங்க அப்படின்னாக்க நீங்கள் அந்த ஆசிரியர்களுடைய இந்த மாதிரி ஆசிரியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அவங்க அவங்கக்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா அவங்க மனுக்களை வழங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட உதவிகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணுங்கள். சரி, ஓகே, SGT எக்ஸாம் பற்றின அப்டேட்ஸ் என்னன்றது பார்த்தலாம். SGT எக்ஸாம்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா முதல் கட்டமாக இவங்களுக்கான ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் பட்டியல் வெளியிட போகிறாங்க. அதுக்கான ப்ராசஸ் வந்து தீவிரமாக நடந்துட்டுருக்கு. அடுத்த வாரத்தில் வெளியாகும் அப்படின்ற மகிழ்ச்சியான தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா செலெக்ஷன் பட்டியல் ரிலீஸ் ஆகிடும். அதனை தொடர்ந்து இவங்களுக்கான கவுன்சிலிங்கான அப்டேட் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற தகவல் இருக்குது. அதே மாதிரி இப்போ முடிஞ்சிருக்கக்கூடிய பிடிபிஆர்டியுடைய கவுன்சிலிங் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஜூன் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற தகவல் கிடச்சிருக்கு. உங்களுக்கான செலெக்ஷன் பட்டியல் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான அடுத்த கட்ட கவுன்சிலிங் அப்படின்றது ஜூன் மாதம் உங்களுக்கும் இருக்கும். இந்த பிடிபிஆர்டிக்கு அப்புறம் ஜூன் மாதம் இருக்கும். அரசு வந்து தற்போது இருக்கக்கூடிய அதாவது SGT மற்றும் BTBRTE இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து விரைவாக முடிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். அதே சமயத்தில் ஆசிரியர்கள் தேர்வெழுதி முடித்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வேக்கன்சி உயர்த்தணும், இன்னும் கொஞ்சம் வேக்கன்சி உயர்த்தினால் எனக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும், தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் வேக்கன்சி உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய கோரிக்கைகள் எழுந்திருக்கு. அரசு என்ன முயற்சி பண்ணும், அதே மாதிரி ஆசிரியருடைய இந்த புதிய எதிர்பார்ப்பு, இந்த கோரிக்கைகளுக்கான பதில் அரசு என்ன கொடுக்கும், எலெக்ஷன் சமயம் என்பதனால அதே மாதிரி இதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ எலெக்ஷன் சமயம் என்பதனால் இந்த பணி நியமனங்களை நியமிப்பதற்குண்டான இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் விரைவாக பண்ணிகிட்ருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். அதே சமயத்தில் வேக்கன்சி உயர்வு குறித்த அதிரடி அறிவிப்புகள் ஏதாவது வெளியாகுமா, வேக்கன்சி உயர்வு குறித்த அதிரடியாக சில அப்டேட்ஸ் ஏதாவது வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல்களும் இருக்குது. பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஸோ அடுத்த வாரத்தில் ஃப செலெக்ஷன் பட்டியல் வந்துடும். மேலும் புதிய அப்டேட் மற்றும் புதிய தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கிறேன். நன்றி.